ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். This is Kaladevi. Welcome back to my channel. பெருமாளுக்கு தழுகு போட்டாச்சு. ஆக்சுவலாக நாங்கள் தேர்டு சாட்டர்டே போட்டோம். புரட்டாசி மாதம் நம்ம ஃபஸ்ட்டு, அப்படி இல்லைன்னா தேர்டு சாட்டர்டே, அதாவது ஆட் நம்பர் வர சாட்டர்டேஸில் பார்த்து நம்ம தழுகு போட்டுக்கலாம். நாளைக்கு தழுகு போடுறோம் அப்படின்னா நான் மொதல் நாளே pooja vessels and kitchen cleaning எல்லாமே பண்ணி முடிச்சிட்டேன். ஃப்ரைடே வந்து நம்ம பண்ணக்கூடாது தான், இருந்தாலும் சாட்டர்டே வந்து நம்ம தழுகு போடுறதுனால ஃப்ரெஷ்ஷாக அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வேறு வழி இல்லாமல் நாங்கள் ஃப்ரைடே வந்து எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டோம். அத்தை ஒரு பக்கம் மாவு அரைச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா மாவெல்லாம் காலி ஆயிடுச்சு. அண்ணி இப்போ வீட்டில் வேறு வராங்க சாமி கும்பிட்றதுக்கு, அதனால் எங்களுக்கு நிறையா மாவு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை ஒரு பக்கம் மாவு அரைச்சிட்டு இருந்தாங்க. ஃப்ரைடே ஈவினிங் போல் அண்ணியும் பசங்களும் வந்துட்டாங்க வீட்டுக்கு. ஸோ அதுக்கப்புறம் லேண்ட்லைன் வந்து வீட்டில் வாங்கியிருந்தாங்க என் ஹஸ்பண்டு. ஸோ லேண்ட்லைன் எதுக்காக இப்போ வாங்குகிறோம் அப்படின்னா, எங்களுக்கு ஏர்டெல் கனெக்ஷன் வந்து வீட்டில் கொடுத்துருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா நமக்கு 3 ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளாக இருந்தது. ஆக்சுவலாக எங்கள் டிவி வந்து ஸ்மார்ட் டிவி கிடையாது, அது ஸ்மார்ட் டிவியாக மாற்றிக்கிற ஆப்ஷன் இருக்குது. அப்புறம் லேண்ட் கனெக்ஷன் கொடுத்துக்கலாம் அண்டு நெட் கனெக்ஷனும் நம்ம கொடுத்துக்கலாம்.
தர்மிகா
இப்போ ஃபெசிலிட்டிஸ் நிறையா இருந்தது. அதுக்கப்புறம் இது வந்து நம்ம தனியாக வாங்குகிறோம் அப்படின்னா 4000 வரும் அப்படின்னு சொன்னாங்க. பட்டு ஆஃபரில் வந்து என் ஹஸ்பண்ட்க்கு எல்லாமே ஃப்ரீயாக கிடச்சிச்சு அப்படின்னாங்க. ஸோ அதனால் வாங்கிட்டோம். மெயினாக நெட் கனெக்ஷன் எங்களுக்கு தேவை. வைஃபைக்காகவே நாங்கள் மெயினாக இந்த கனெக்ஷன் கொடுத்துருந்தோம். அண்ட் லேண்ட் கனெக்ஷன் வந்து அவ்வளோவா தேவையில்லை, பட் இவங்களுக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்காங்க. கிச்சனை வந்து நல்லா டீப் க்ளீனே பண்ணியாச்சு. அடுப்பு, கவுண்டர் டாப்பு எல்லாமே ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக வச்சாச்சு. மார்னிங் சாமி கும்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும் எங்களுக்கு. அத்தை மார்னிங் சீக்கிரமாகவே எழுந்து குளிச்சுட்டு சக்கரை பொங்கல் ஒரு பக்கம், பாயாசம் ஒரு பக்கம் இதெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க.
புளி சாதத்துக்கு என்னென்ன இருக்குது? தனியா,
தனியா, கடலப்பருப்பு,
காஞ்ச மிளகா, அரிசி,
காஞ்ச மிளகா, வெந்தயம்.
வெந்தயம், அரிசி.
அரிசியா?
இது என்னது?
எள்ளு எள்ளு.
எள்ளு. ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் புளி சாதம் செய்கிறதுக்கு வந்து பொடி ரெடி பண்ணி அத்தை அதில் சேர்ப்பாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நல்ல ஸ்மெல்லு, நல்ல ஸ்மெல் வரும் நமக்கு. இந்த புளி சாதத்துக்கு பொடி சேர்த்து அப்புறம் குழம்பு வைப்பாங்கள்ல, அது சேர்த்து ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி நமக்கு புளி சாதமாக ரெடி பண்ணும்போது கோவிலில் கொடுக்குற புளியோதரை மாதிரியே நமக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். அது எல்லாத்தையுமே வெறும் கடாயில் ஜஸ்ட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு அதை அப்படியே நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்து பவுட்ரு ஆக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் சாதத்தோடு சேர்த்துட்டு கலந்தோம் அப்படின்னா நமக்கு புளி சாதம் சூப்பராக ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வடை பண்ணணும். அதுக்கு வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே நான் கட் பண்ணி கொடுத்துட்டேன். அத்தை வடைக்கு மாவெல்லாம் ரெடி பண்ணி அது கூட ஆட் பண்ணி ரெடியாக வச்சுருக்காங்க. ஸோ வடையும் நம்ம சுடணும். ஸோ கிச்சன் வேலை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பூஜா ரூமுக்கு வந்து இந்த மாதிரி கோலம்லாம் போட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அடுத்து பூவெல்லாம் வாங்கி வச்சுருந்தாங்க. சாமிக்கு ஃபுல்லாக பூவெல்லாம் வச்சு டெக்கரேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பெருமாளை ரெடி பண்ணணும். எங்கள் வீட்டில் எந்த ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னாலும் மாவிலை தோரணம் கட்டிடுவோம். மாமா பக்கத்து வீட்டில் உள்ள மாமரத்தில் போயிட்டு இலையெல்லாம் பறிச்சுட்டு வந்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 16 லீஃப் எடுத்துக்குவாங்க. அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா நான் அழகாக அதை மடித்து வெளியில் தோரணமாக கட்டிடுவாங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்கும். மாவிளை தோரணம்லாம் கட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் குத்து விளக்கு 2 ஏற்றுறதுக்கு தேவைப்படும். அதனால் அதை க்ளீன் பண்ணி குத்து விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு அழகாக ரெடி பண்ணி வச்சிட்டு இருந்தேன். ஸோ கிச்சன் வேலை முடிச்சதுக்கப்புறம் நான் இந்த சைடு வந்து பூஜா ரூம் டெக்கரேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
மேடம் எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களாம். அதனால் என்கிட்ட ஒரு விளக்குக்கு எப்படி பண்ணணும்னு கேட்டுட்டு அதே மாதிரி அவளும் பண்ணுனா, அவ நல்லா பண்ணிட்டான்.
வரையா வரலையா? வரணும்னு சொன்னியா?
அத்தை, இதெல்லாம் இது பண்ணி பண்ணி இங்க வச்சுங்க, இங்க வச்சுங்க, நேரம் வச்சுங்க.
தழுகு போடுறதுக்கு மாவிளக்கு கண்டிப்பாக பண்ணி வைக்கணும். அதனால் மாவு, அரிசி மாவு இருக்குல்ல, அதை வந்து அரைச்சி, அது ஏற்கனவே இருந்தது. ஸோ அதை வந்து சலிச்சிட்டு அதில் மாவிளக்கு மாவு ரெடி பண்ணேன். அப்புறம் நாங்கள் பெருமாள் ஃபோட்டோவை வந்து நாங்கள் தரையில் வைக்க மாட்டோம். ஒரு பலகை மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே தான் வைப்போம். ஸோ பலகையில் வைக்கிறதுக்கு முன்னாடி மஞ்சள் கரைச்சி அந்த பலகை மேலே ஃபுல்லாக நாங்கள் மஞ்சள் தேய்ச்சிட்டு அதில் குங்குமமும் வச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் ஃபோட்டோ அது மேலே தான் வைப்போம். ஃபைனலாக பெருமாள் ஃபோட்டோவுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நாமம்லாம் போட்டுட்டு அவங்கள ரெடி பண்ணி வச்சாச்சு. ஆக்சுவலாக தழுகு போடுறது அப்படின்னாலே என்னன்னே தெரியாது பிஃபோர் மேரேஜு. ஆஃப்டர் மேரேஜு நான் நல்லா கற்றுக்கிட்டேன் இங்கே வந்துட்டு. ஸோ ஒன்றும் இல்லை, பெருமாளுக்கு அவருக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ அந்த ஐட்டம்லாம் செஞ்சு வச்சு சாமி கும்பிட்றது. அதுவும் புரட்டாசி மாதம் நம்ம நான்வெஜ்ஜு சேர்க்காம இருக்கோம்ல, அவங்க வந்து ஃபஸ்ட்டு வீக்கு அப்படி இல்லைன்னா தேர்ட் வீக்கு இந்த மாதிரி ஆடு நம்பர்ஸில் வர மாதிரி தழுகு போடுவாங்க.
சாமி கும்பிட்றதுக்கு தேவையான எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம சாமி கும்பிட்றது தான் பேலன்ஸு. ஸோ ட்ரெஸ் எல்லாம் போய் சேஞ்ச் பண்ணிவிட்டு வந்துட்டு ரெடியாக எல்லோரும் நின்றுட்டு இருந்தோம். தழுகு போடும்போது நெத்தியில் நாமம் போட்டுப்பாங்க சாமி கும்பிட்றதுக்காக. அந்த நாமம் போடுறது வந்து எல்லாருக்குமே ஃபேஸ் வந்து கொஞ்சம் பிரைட்டன் பண்ணி காமிச்சது நல்லா இருந்துச்சு. எல்லாருக்குமே க்யூட்டாக இருந்தது பார்க்குறதுக்கு முகமே.
நீ இந்த மாதிரி பண்ணேன்னா உன்னை யாரும் வீடியோவில் லைக் பண்ண மாட்டாங்க.
குட்டி பசங்களுக்கு என் ஹஸ்பண்ட் தான் போட்டு விட்டாங்க நாமம். நல்லா க்யூட்டாக இருந்தது பார்க்குறதுக்கு, அழகாக போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஆ வாவ் கியூட். ம்.
உள்ள கொஞ்சம் உள்ள தள்ளணும் கையை.
ஆ.
எங்கள் வீட்டு விசேஷத்தை விளக்கேற்றி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ சிறப்பாக நடந்து முடிஞ்சது. ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருந்தது. எல்லாருக்குமே நல்லா பண்ணோம். சாமிக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸையும் எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. ஹஸ்பண்டை எடுத்து இலையில பரிமாற சொன்னோம்.
அதெல்லாம் வச்சு வச்சுட்டு அப்படியே வச்சிடலாம் அந்த ஓரமா.
வீட்டில் உள்ள எல்லாருமே சாமிக்கு ஆரத்தி காமிச்சு சாமிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடித்தோம். ஆனால் இந்த வீடியோ எடுக்கிறப்ப தான் என்னன்னு தெரில, எல்லாருமே குறுக்க குறுக்க வந்து நின்றுட்டு இருந்தாங்க. சாமி கும்பிட்றதா இல்லை அவங்கள வந்து கிளியர் பண்ணுறதா அப்படின்ற மாதிரியே இருந்தேன். என் ஹஸ்பண்ட் கிட்ட திட்டு கூட வாங்கினேன், ஃபஸ்ட்டு சாமி கும்பிடு அப்புறமா இதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஸோ சாமியெலாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா மத்தியானம் இலை போட்டு எல்லோரும் சாப்பிட்டோம். வர்ணிகா எங்களுக்கு பரிமாறுறேன்னு சொல்லிவிட்டு அவள் ஒவ்வொன்றா எடுத்து எங்களுக்கு வச்சிட்ருந்தா. ஆக்சுவலாக மேடம்க்கு பாயாசம் எந்த டைமில் ஊற்றணும் அப்படின்னு தெரியல. நான் சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே நான் பாயாசத்தை ஊற்றியே ஆவேன் அப்படின்ட்டு ஊற்றுனா. அதுக்கப்புறமா சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தாம்மா ஊற்றணும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சரின்ட்டு எடுத்துக்கிட்டா. இன்றைக்கி நைட்டே படத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு புக் பண்ணியாச்சு. லப்பர் பந்து படத்துக்கு தான் போனோம். நான், என் ஹஸ்பண்ட், அண்ணி, சர்வேஷ் மட்டும் கூட வந்திருந்தான். ஸோ நாங்கள் 4 பேர் மட்டும்தான் போனோம். வர்ணிகா வரேன்னு சொன்னால், ஸோ அவளை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்க வச்சிடலாம் அப்படின்னு தூங்க வச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். படத்துக்கு வந்து நாங்கள் நைட் ஷோ 10:15க்கு ஷோ பாடி க்ரீன் சினிமாஸ் இருக்குல்ல, அதில் தான் புக் பண்ணியிருந்தோம். ஸோ அங்கே போய் பக்கத்தில் எங்களுக்கு வீடு பக்கம் அப்படின்றதுனால அங்கே புக் பண்ணி போயிட்டு சீக்கிரமாக வந்தாச்சு. பட்டு 1:15 ஆயிடுச்சு வீடு வந்து சேர்றதுக்கு. மூவி பொறுத்த வரைக்கும் கிரிக்கெட் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக விளையாடுறவங்களுக்கு இந்த படம் நல்லா பிடிக்கும். பட் எனக்கு வந்து ஒன் டைம் பார்க்கலாம் அப்படின்னு தான் தோணுச்சு. பட் இதில் அட்டகத்தி தினேஷ் வந்து சூப்பராக அவரோட ரோல் ப்ளே பண்ணியிருந்தார். பயங்கர கூஸ்பம் மூமெண்ட்ஸ்லாம் இருந்துச்சு. ரொம்ப நல்லா தான் இருந்தது பார்க்குறதுக்கு. பட் கிரிக்கெட்டு விரும்புகிறவங்க ரொம்ப ரொம்ப லைக் பண்ணுவாங்க. That's all about this video. இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். பை.